ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே. நேற்று கமலில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, உங்கள் மேக்கப் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து அதிகமாக எதுவுமே மேக்கப் பண்ண மாட்டேன். அப்படி மேக்கப் பண்ணால் லைட்டாக லிப்ஸ்டிக், இப்போ தான் லிப்ஸ்டிக்லாம் நான் போட ஆரம்பிச்சிருக்கேன். லைட்டாக லிப்ஸ்டிக் போடுவோம், ஃபேர் லவ்லி போட்டு ஸ்டிக்கர் போட்டு, அவ்வளோதான் என்னோடய மேக்கப். அதிகமாக நான் மேக்கப்லாம் போட மாட்டேன். சரி, உங்களுக்காண்டி நான் ஒன் டைம் மேக்கப் போடுற வீடியோ எடுத்து போடுறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, தொண்டை வலிக்குதுன்னு சொல்லிங்க, சுடு தண்ணி வச்சு குடிங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நான் கண்டிப்பாக அதை சுடு தண்ணி வச்சு, நான் எப்பயுமே சுடு தண்ணி வச்சு தான் குடிச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் சுடு தண்ணி வச்சு குடிச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இன்னொரு சிஸ்டர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, நான் வியூ போக மாட்டேதுன்னு சொல்லியிருந்தேன், அதுக்காண்டி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் சொல்கிறது நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு வியூ போகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் சொல்கிறது நான் எல்லாமே கேட்குறேன், கேட்காமலாம் இல்லை. ஒரு 2-3 விஷயம் நான் கேட்காம இருந்திருப்போம். அது வந்து நான் கேட்காம இருந்தாலுமே நான் சாரி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாமே நான் கரெக்டாக பண்ணிக்கிறேன். நானுமே நினைக்கிறேன் எல்லாமே நிறையா வீடியோ எடுத்து போடணும், பேசுகிறத கம்மி பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோமோ அந்த செயலில் நம்ம இதை காட்டணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். கண்டிப்பாக நான் எல்லாமே ட்ரை பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் எனக்காண்டி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒரு பொரியல் பண்ண போகிறாரு. நீங்கள் நினைப்பீங்க, என்ன இது விட்டால் உங்களுக்கு ஒரு வேறு வீடியோவே தெரியாது, எப்போ பார்த்தாலும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அப்புறம் கீரை இதை தான் உங்களுக்கு தெரியுமா, வேறு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. என்ன நான் புதுசு புதுசாக ட்ரை பண்ண தான் நினச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த வீடியோ ஹஸ்பண்டு தான் பண்ண போகிறாரு. இதுக்கப்புறம் நான் புதுசு புதுசாக எல்லாமே நான் ட்ரை பண்ணி போடுறேன். ஏன்னா முடிஞ்சிருச்சு எல்லாமே. அன்றைக்கி மார்க்கெட் வந்து சனிக்கிழமை தான் வச்சுருந்தாங்க, இருந்துச்சா. அப்போது வந்து நான் சொன்னதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டார். அவர் காய்கறி வாங்க மறந்துட்டார். அதுக்கப்புறம் புதன்கிழமை தான் மார்க்கெட்டு. அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு எங்கேனாவது இருக்கு, இன்றைக்கி நைட்டு எங்கேனாவது இருக்கா, சாயங்காலமாக போயிட்டு என்ன ஊரில் மார்க்கெட் இருக்குது பார்த்து அப்புறம் தான் அவர் வாங்கிட்டு வருவார். ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சும்மா பவுடர் மட்டும் தான் போட்டிருக்கேன், மூஞ்சிக்கு எதுக்கும் போடல. ஏன்னா ரொம்ப வெயில் அடித்தாலே ரொம்ப மூஞ்சிலாம் வேர்த்து ஒரு வழி ஆரம்பிச்சிரும். சரி, ரொம்ப நேரம் உங்கள்கிட்ட நான் பேசிட்டே இருக்கோம். சரி வாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எப்படி உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் சேர்த்து எப்படி பொரியல் பண்ணுறான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஹஸ்பண்டு தான் பொரியல் பண்ண போகிறாரு. சாப்பாடு அவர் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. நான் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் தூங்கி எழுந்திரிச்சேன். இனிமேல் எனக்கு உடம்பு கொஞ்சம் நல்லா இல்லை தான், அந்த மாதிரி தான் இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து என்ன பொரியல் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் வச்சு தான் பொரியல் பண்ண போகிறாரு. கத்திரிக்காய் வந்து முந்தா நேற்று தான் வாங்கிட்டு வந்தோம். இது வெயில் டைமாக வந்துருச்சு, அதனால் கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்குது. இருந்தால் வேஸ்ட்டாக தான் ஆகிடும், எல்லாமே போட்டு பொரியல் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்ன அம்மா சொன்னாங்க. நல்லா கட் பண்ணிகிட்டு இருக்காரு. உருளைக்கிழங்கு தான் கட் பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்கள். உருளைக்கிழங்கு எல்லாமே இந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்காரு, கட் பண்ணுறாரு.
உருளைக்கிழங்கு எல்லாமே ஒரு 3 போல தான் எடுத்துக்கிட்டாரு. உருளைக்கிழங்கு எல்லாமே கட் பண்ணி முடிச்சிட்டாரு. இப்போ வந்து இதுதான் கத்திரிக்காய் தான் கட் பண்ணுறாரு. கத்திரிக்காய் கொஞ்சம் பூச்சி இருக்குது, பார்த்து பார்த்து கட் பண்ணுமா, ஏன்னா கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்குன்னா பார்த்து பார்த்து கட் பண்ணு. ஏன்னா ரொம்ப வதங்கின மாதிரி இருக்குல்ல, பூச்சி இருக்கும்ல, அதனால் பார்த்து கட் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அவங்ககிட்ட. கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் என்னோடய ஹஸ்பண்ட் கட் பண்ணி வச்சுக்கிட்டாரு பாருங்கள். எல்லாமே இந்த ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்காரு. வெங்காயம் தான் கட் பண்ணிகிட்டு இருக்காரு அவர். கத்திரிக்காய் பொரியல் பண்ணுறதுக்காண்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாரு. முன்னாடி சொன்ன மாதிரி கத்திரிக்காய்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாரு. வெங்காயமும் கட் பண்ணிட்டாரு. மசாலாவும் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்காரு. ஹஸ்பண்ட் அங்கே உட்காந்துருக்காரு. சரி வாங்க, ஹஸ்பண்ட் பண்ணுவார், ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. வடை சட்டி நல்லா காஞ்சிருச்சு. அது கூட என்னோடய ஹஸ்பண்ட் எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறாரு. நான் இவர்கிட்ட கேட்டேன், ஏங்க உப்பு சேர்த்த அப்படின்ற, அது வந்து அவரோட ஸ்டைலாமா உப்பு சேர்க்கறது. அது கூட வெங்காயமும் சேர்த்துக்கிட்டாரு. வெங்காயம் சேர்த்து வதக்கி விடுறாரு. வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. அது கூடவே மசாலா சேர்த்து போய் வதக்கி விட்டுருக்காரு. அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறாரு. மசாலாவோட பச்சை வாசனம், மஞ்சத்தூள் பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் சேர்க்கறதுக்காண்டி நல்லா கழுவிக்கிட்டு இருக்காரு. முன்னாடி கழுவி வச்சுட்டா இருந்தாலும் இன்னொரு டைம் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சு நல்லா கழுவிட்டு இருக்காரு பாருங்க. நல்லா கழுவி அதுவுமே சேர்த்துக்கிட்டாரு கூட. எல்லாமே கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா கிளறி விட்டார் பாருங்க. நான் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுக்க போயிட்டு அதை காட்டி என் ஹஸ்பண்ட் நல்லா கிளறி விட்டார். மூடி வச்சிருமா. நான் என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட சொன்ன மூடி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அவர் சொன்னார் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டு மூடி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. உப்பு சேர்த்துட்டாரு, கிளறி விடுறாரு பாருங்க. நல்லா கிளறி விட்டாரு, மூடி வைக்கிட்டாரு. மூடி எடுத்துட்டாரு. ஏன்னா தண்ணி சேர்க்கலல்ல, கொஞ்சம் அடி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து இப்போ கிளறி விட்டுருக்காரு பாருங்க. நல்லா கிளறி விட்டுட்டாரு. கூட கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்குறாரு. தண்ணி வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிற, பொரியல் மாதிரி தானே பண்ண போகிறோம். ஏன்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், உருளைக்கிழங்கு தானே வேகாது. அதுக்காண்டி தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாரு. மூடி வச்சுட்டாரு.
ஹஸ்பண்ட் வந்து அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு வந்து மெடிசன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாரு. நானுமே பார்க்காம விட்டுட்டேன். தண்ணிலாம் வற்றி அடி பிடிச்சிருச்சு, நம்ம எடுத்து வச்சிடலான்னா நான் எடுத்து கீழெல்லாம் வச்சுருக்கேன், இன்னும் வீட்டுக்குள்ளே எடுத்து வைக்கல. சரி வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். ஹஸ்பண்ட் வந்து அப்பாவுக்கு மெடிசன் கொடுக்க போயிருக்காரு. அப்பாவுக்கு தெரியாதுல்ல எந்தெந்த மெடிசன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொடுக்க போயிருக்காரு. நம்ம வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன்ல, ஹஸ்பண்டுக்கு வந்து மஞ்சக்காமாலை இருக்குது, அதுக்காண்டி அவருக்கு மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. அது வந்து இந்த மெடிசன் தான் பாருங்கள். இது வந்து ஒரு இலை. இந்த இலை பேர் எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த இலையை, இந்த இலையோட சாறு தான் இது. இந்த சாறு இதில் என்னென்ன சேர்த்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேன் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் இந்த இலை, துளசி, இந்த மூணுமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்காங்க. தண்ணி கூட சேர்த்து தேன் கொஞ்சம் ஊற்றிருக்காங்க. ரொம்ப கசக்கும், அதுக்காண்டி தேன் ஊற்றிருக்காங்க. ஹஸ்பண்டு காலையில இருந்து குடிச்சிருவார். காலைல கொஞ்சமாக குடிச்சிட்டாரு, இப்போ கொஞ்சம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காரு. என்னையுமே குடிக்க சொன்னாங்க, இதை குடி உனக்கு கொஞ்சம் சளி முறிஞ்சிரும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் கொஞ்சம் குடிக்கலாம். ஹஸ்பண்டு குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சமாக வச்சுருக்காரு, நான் கொஞ்சம் அவர் கொஞ்சம் குடிச்சிருவேன். இது வந்து நான் சொன்னேன்ல, அப்பாவோட ஃப்ரெண்டுங்க ஒருத்தங்க சித்த மருத்துவங்க தான் வாங்கி தருவாங்க, அந்த மெடிசன் தான் இது. எல்லாமே மரம் மெடிசன் தான். இது பேர்லாம் எனக்கு தெரியாது, ஒடிசாவில் இருக்க மெடிசன் எல்லாமே இது. பாருங்கள், இது வந்து எல்லாமே மரம் இலை அந்த மாதிரி வேர் எல்லாமே எடுத்து பால் மாதிரி உருட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன், நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் காமிக்க முடியல. சரி இன்றைக்கி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்ருக்க பாருங்கள். ஆனால் இந்த இலை பேர் எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீட்டுக்குள்ள
இப்போ இங்கே எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் எப்படி பொரியல் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பொரியல் பண்ணிவிட்டு வேலைக்கு போயிட்டார். நீங்கள் மெடிசன் பார்த்தீங்கல்ல, அதான் என்னோடய ஹஸ்பண்டோட மெடிசன். மஞ்சக்காமாலைக்கு சொன்னேன்ல, அதான் அந்த மெடிசன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஓரளவுக்கு. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப முத்தலாம் இல்லை, ஒரு நார்மல் ஸ்டேஜ்லேயே அவங்க போய் பார்த்துட்டாங்க. உடம்பு சரியாமல் வந்து அங்கேயே ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து இங்கே வந்து மெடிசன் கொடுத்தோன்னே ரொம்ப பெருசாக இல்லை, சின்னதுலேயே நாங்கள் சரி பண்ணிட்டோம். இன்னும் ஒரு மாத்திரை கொஞ்சமாக தான் இருக்குது. அந்த மாத்திரை சாப்பிட்டு அந்த மெடிசன் இருக்குல்ல, அதை சாப்பிட்டு முடித்தாலே சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. அது அப்பாவோட ஃப்ரெண்டு இருக்காங்களா, அவங்க கொடுத்தது தான். எனக்குமே நான் ஒயிட் படுது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த மெடிசன் எனக்குமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவே நான் சாப்பிட்டுட்டு வரேன். முன்னையோட இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிருக்கு, பரவாயில்ல. ஃபுல்லாக கம்மியாயிடுச்சா எனக்குமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.